தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சி கூட கூட்டணி அமைச்சா வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் கட்சிகள் விறுவிறுப்பா செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆளும் கட்சியான திமுகவை வீழ்த்த அதிமுக மற்றும் தவெக வலுவான கூட்டணி வியூகங்களை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு கருத்து கணிப்பு வெளியில வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுகவோட வெற்றியை தீர்மானிக்கிறதுல தமிழக வெற்றி கழகத்தோட பங்கு மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, இல்ல எதிரணி கூட்டணியில இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு பெரிய அளவுல வாக்கு சதவீதம் இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது காங்கிரஸ் கட்சியை வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலம் காலமா காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே ஓட்டு போடுவேன்னு சொல்ற ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வாக்கு வங்கி ரொம்பவே குறைவானது. சோ அது வந்து திமுகவை வீழ்த்த போதுமான ஒரு வாக்கு வங்கியா இருக்காது. இதனால திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியால மட்டும்தான் முடியும். அப்படி இல்ல அப்படின்னா இளைஞர்கள் சக்தி வலுவா இருக்கக்கூடிய தவெக அதிமுக பக்கம் வரணும் அப்படின்னு அதிமுக தொண்டர்களும் அந்த கட்சியோட மூத்த தலைவர்களும் உறுதியா இருக்காங்க. இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் திராவிட கட்சிகள் ஆண்டது போதும்டா சாமி அப்படின்னு மிகப்பெரிய மாற்றத்துக்காக ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. தளபதிக்கு தனிப்பட்ட முறையில பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் வரையிலான மக்கள் ஆதரவு இருந்ததா முன்னாடி வந்த கருத்து கணிப்புகள்ல தெரிவிக்கப்பட்டது. ஆனா சமீபத்துல திமுக எடுத்த கருத்து கணிப்புகள்ல பாத்தீங்கன்னா தாவேகாக்கு இருபத்தி மூணு சதவீதம் மக்கள் ஆதரவு இருக்கு. ஆனா தவெக தரப்புல இருந்து அவங்க எடுத்திருக்க கருத்து கணிப்புல தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பிக்கையில தான் தளபதி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தளபதிக்கு மக்கள் மத்தியில ஆதரவு அதிகமாயிடுச்சு. தளபதிக்கு ஆளும் கட்சி ஏகப்பட்ட நெருக்கடிகள் கொடுக்கறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவா புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தவெக வாக்கு சதவீதம் இன்னமும் அதிகரிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வைக்காம சின்ன சின்ன கட்சிகள் கூட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாலே பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா அதிமுக பாஜக கூட தவெக கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் மூலமா ஒரு வழியா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தவெக காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறதும் ஒண்ணுதான், வைக்காம இருக்கிறதும் ஒண்ணுதான் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.